சனத்குமாரர்களான எங்களுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சனத்குமாரர்களான எங்களுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வைகுண்டத்தின் காப்பாளர்கள் ஜெயன் விஜயனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நாங்கள் திருமாலை தரிசிக்கவே வந்திருக்கிறோம்.
அது முடியாது.
எங்கள் பிரபு இப்பொழுது யாரையும் பார்ப்பதாக இல்லை. நீங்கள் செல்லலாம்.
இன்று வரையில் திருமால் பக்தனுக்கு வைகுண்டத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. நீங்கள் எதற்கு செல்லக்கூடாது என்கிறீர்கள்?
பிரபுவின் கட்டளை அது. அவரும் லட்சுமி தாயும் உரையாடிக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் நால்வரையும் எங்களால் வைகுண்டத்திற்குள் அனுப்ப முடியாது. எங்கள் நேரத்தை வீணடிக்காமல் புறப்பட்டுச் செல்லுங்கள்.
பக்தர்களை திருப்பி அனுப்புவது தவறு. அதை நீங்கள் செய்யாதீர்கள். திருமாலிடம் சென்று நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள். உங்கள் மீது அவர் கோபமே படமாட்டார்.
சிறு பிள்ளைகளாயிற்றே என்று அன்போடு எடுத்து சொன்னால் நீங்கள் பிடிவாதமா பிடிக்கிறீர்கள்.
வந்த வழியே சென்று விடுங்கள். இல்லை என்றால்
என்ன செய்வீர்கள்? என்னை தடுத்து நிறுத்தி விடுவீர்களா? இல்லை என்றால் காற்றுக்குத்தான் வேலி போட்டு விடுவீர்களா?
சிறு பிள்ளைகள் என்று கூட பார்க்க மாட்டோம், தண்டித்து விடுவோம்.
மரியாதை கொடுக்க தெரியாத உங்கள் இருவரையும் இப்பொழுதே சபிக்கப் போகிறோம்.
வைகுண்டத்தின் வாயில் காப்பவனுக்கு இவ்வளவு அகங்காரம் கூடாது. திருமாலை தரிசிக்க வந்த எங்களை நீங்கள் அவமதித்ததால் இங்கிருக்கும் தகுதியை இழந்து விட்டீர்கள்.
பிரம்மதேவனின் பிள்ளைகளான சனத்குமாரர்கள் உங்களை சபிக்கிறோம். பக்தர்களை பகவானிடமிருந்து பிரித்த பாவத்திற்காக நீங்கள் இருவரும் உங்களின் தெய்வத்திடமிருந்து நிரந்தரமாக பிரிக்கப்படுவீர்கள். உங்கள் இறைவனின் தரிசனத்திற்கு தவிக்க வேண்டி வரும், தவிக்க வேண்டி வரும்.